சட்டமன்ற உறுப்பினரும் அல்ல, பாராளுமன்ற உறுப்பினரும் அல்ல, மத்திய மாநில அமைச்சரவையில இடம்பெறவும் இல்லை, வாரிய தலைவரும் அல்ல, தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வாரி குவித்தவரும் அல்ல, தனது செல்வாக்கை பயன்படுத்தி அரசு அலுவலகங்களில் தலையிட்டதும் கிடையாது, பிற கட்சிகளை போன்று அரசு அலுவலகங்களில் அதிகாரம் செலுத்தியவரும் கிடையாது. ஏன் இவர் கட்சியில மிகப்பெரிய பொறுப்புனையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருவர் ஏன் அரசியலுக்குள் வரக்கூடாது? யார் அவர்? அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற உறுப்பினராகவும் கிடையாது, பாராளுமன்ற உறுப்பினராகவும் கிடையாது, மத்திய மாநில அமைச்சரவையில இடம்பெறவும் கிடையாது, வாரிய தலைவரும் கிடையாது, பிற கட்சிகளை போன்று வாரி குவித்தவரும் கிடையாது, தனக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி அரசு அலுவலகங்களில் தலையிட்டதும் கிடையாது, பிற கட்சிகளை போன்று நான் வாரிசு தான் அப்படின்னு சொல்லி அரசு அலுவலகங்களில் அதிகாரம் செய்ததும் கிடையாது. தன்னை நம்பி வந்தவர்களுக்கு தோளோடு தோள் நின்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தவர் தான். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பது போன்று ஒரு நற்பணிகளை செய்யக்கூடிய அந்த ஆன்மீக செம்மல் ஏன் ஒரு அரசியல் செம்மலாக மாறக்கூடாது? அவர் யார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் முடிந்தவுடனே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேனிக்குள் நுழைய மாணவ மாணவியர்களுக்கு இலவசமாக கணினி பயிற்சி, தாய்மார்கள் மற்றும் பெண்களுக்கு தையல் பயிற்சி ஒரு நிலையம் அமைத்து அதில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருக்கரங்களால் தன்னுடைய நற்பணிகளை செய்ய ஆரம்பித்தவர் தான் ஆன்மீக செம்மல். இந்த ஆன்மீக செம்மல் அரசியல் செம்மலாக மாறி ஏன் அரசியலுக்குள் வரக்கூடாது அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாங்க. கொரோனா காலத்தில் மக்கள் அவதிப்பட்டு இருந்த பொழுது அரசுக்கு 1 கோடி ரூபாய் தனி ஒரு ஆளாக இருந்து கொடுத்தவர் தான் அந்த ஆன்மீக செம்மல். எத்தனையோ இடங்கள்ல மக்கள் அவதிப்பட்ட போதும், தாய்மார்கள் அவதிப்பட்ட போதும், ஏழை எளிய மக்கள் கொரோனா காலத்தில் அவதிப்பட்ட போதும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தவர். மதுரையில் மூன்றாம் பாலினத்தவர் கொரோனா காலத்தில் ரொம்ப பாதிக்கப்படுகிறாங்க என்ற செய்தி கேட்ட உடனே அவர்களுக்கு தேவையான ஒரு பொருட்களை, ஒரு மாதத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாமே சேகரித்து அவர்களுக்கு உதவி செய்தவர். சமூக வலைதளங்கள் மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாகவும் யாராவது உதவி கேட்டா ஓடோடி உதவி செய்யக்கூடிய அந்த உத்தம தலைவர். கொரோனா கால நிவாரண சதுரகிரி சுந்தர மகாலிங்க அந்த கோவில பணியாற்றிய அந்த அர்ச்சகர்கள் மற்றும் அங்கே சுமை தூக்கும் அந்த தொழிலாளர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தவர். சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எல்லா இன மக்களையும் ஒன்றிணைந்து அவர்களுக்கான தேவையான உதவிகளை செய்தவர். ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு கொண்ட அவர் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது?
வழிபாட்டு தலங்கள், கல்விக்கூடங்கள், விளையாட்டு இடங்கள், மருத்துவமனைகள் இது போன்ற இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் கிடைத்த உடனே அங்கு சென்று உடனே அவர்கள் வந்து பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை வந்து செய்து கொடுத்தவர். The Times of India குழுமம் மூலம் 2021க்கான தி சிட்டிசன் ஆஃப் இயர் விருது வாங்கியவர். கொரோனா காலகட்டத்தில் வந்து மக்கள் மட்டும்தான் அவதிப்படுகிறார்கள் என்பதை தாண்டி இங்கு இருக்கிற வனவிலங்குகளும் அவதிப்படுகிறது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு கோவில் இடங்களிலுமே வந்து வனவிலங்குகள் வந்து அதிகமாக சூழ்ந்து இருக்கிறதையும் மக்கள் வந்து பயன்பாடற்று இருக்கும்போது வனவிலங்குகள் வந்து ரொம்ப உணவுக்காக கஷ்டப்படுவதையும் அறிந்த ஆன்மீக செம்மல் ஒரு வண்டி நிறையா வந்து பழங்களை ஏற்றி கொண்டு அங்கு இருக்கிற அந்த விலங்குகளுக்கு வந்து உணவு வழங்கிய அந்த உத்தம தலைவர். முழுக்க முழுக்க உதவிகள் மட்டுமே செய்து வரும் கடையெழு வள்ளல்களில் எம்ஜிஆரின் வாரிசாக விளங்கக்கூடியவர் தான் இந்த ஆன்மீக செம்மல். இவர் ஏன் அரசியலுக்குள் வரக்கூடாது? ஜூன் 4ஆம் தேதி ஏற்படக்கூடிய இந்த அதிமுகவினுடைய அரசியல் மாற்றத்தில் ஆன்மீக செம்மல் vpjayapradeep அவர்கள் அரசியல் களம் காண தயாராகிவிட்டார் அப்படிங்கிறத அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு அதிகாரப்பூர்வ நாளேடான புரட்சி தொண்டன் நாளிதழில் தலையங்கமாக வெளியாகியிருக்கிறது. இவ்வளவு உதவிகளையும் செய்து வரும் ஆன்மீக செம்மல் ஏன் அரசியலுக்குள் வரக்கூடாது, அரசியலுக்குள் வந்தே ஆக வேண்டும் என்று தொண்டர்களும் இளைஞர்களும் வந்து பெருசா எதிர்பார்க்கிறாங்க. ஜூன் 4க்கு பிறகு அதிமுகவில் ஒரு அரசியல் மாற்றம் நிகழும். ஆன்மீக செம்மல் அரசியல் செம்மலாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கிறது. தொண்டர்களும் பொதுமக்களும் வந்து வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்பது போல இங்க தமிழகத்தில் உள்ள அனைத்து தொண்டர்களும் இளைஞர்களும் எதிர்பார்க்கக்கூடியது ஆன்மீக செம்மல் அரசியல் செம்மலாக மாறி மக்கள் சேவையை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஜூன் 4க்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த அரசியல் மாற்றத்தில் ஆன்மீக செம்மல் அரசியல் செம்மலாக மாறப்போகிறார். நன்றி, வணக்கம்.